சமீபத்தில் திமுகவில் இணைந்த திவ்யா சத்யராஜ் ஒரு மேடையில் பேசுகிறாங்க. பேசும்போது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுகிறாங்க. பேசும்போது திமுகவையும் திமுகவின் முன்னணி தலைவர்களையும் பாராட்டி பேசுறது அது இயல்பான ஒரு விஷயம்தான். அது ஒரு முதல் மேடைன்னு சொல்லும்போது அது எல்லாருக்குமே ரொம்ப பர்சனலாகவும் இருக்கும். ஆனால் அந்த மேடையில் விஜய் பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன் விஜய் பற்றி பேசுறதுக்கு வேற விஷயமே இல்லையா? ஏன்னா சத்யராஜ் அவர்கள் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆக்டர், அதே அளவுக்கு திராவிடியன் ஐடியாலஜிஸ்ட், அவர் கொள்கையில வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவர், பெரியார் மாதிரி படங்களை நடித்தவர், கலைஞரோடையும் சரி இப்போதைய முதல்வரோடும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகர். அவருடைய மகள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு தான் மக்களும் அவங்கள பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்க வந்து முதல் மேடையாக இருந்தாலும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பேசியிருக்கணும். விஜய் பற்றி கேள்வி கேட்க எவ்வளவோ விஷயம் இருக்குது, அதையெல்லாம் கேட்காம அவர் எங்கே போனார், யார் கூட போனார் அப்படின்னு பேசுறதுன்றது அவங்களுடைய பொசிஷனுக்கு அது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் பேசினாதான் கவனம் பெறும், நம்மளுடைய ஸ்பீச் வந்து வைரல் ஆகும் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டை வந்து ஏற்கனவே சில பேர் செட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனுடைய தாக்கம் தான் இவங்களுடைய ஸ்பீச்லையும் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, திவ்யா சத்யராஜை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஒரு ஃபிலிம் ஃபேமிலியிலேருந்து தான் வர்றாங்க. இப்போ சத்யராஜ்ன்றவர் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு ஆக்டர், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நடிகர், ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டில் வில்லனா அந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் வந்து அவர் ப்ளே பண்ணுறாரு. ஒரு கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு நபர், அதாவது திராவிட சித்தாந்தங்களை உள்வாங்கின ஒரு நபர். அவருடைய ஸ்பீச்சுக்கு ஒரு மரியாதை அப்படின்றது எப்பயுமே இருக்கு. சத்யராஜ்டேருந்து ஒரு வீடியோ வருது அப்படின்னா அவர் ரெஸ்பான்சிபிளாக அதை அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. ஈவன் சீமானோடலாம் அவர் நெருக்கமாக பழகியிருந்தாலும் கூட பெரியார் தொடர்பான விமர்சனங்கள் சீமான் வச்சபோது அதை வந்து ரொம்ப நாகரிகமாக அதை அட்ரஸ் பண்ணியிருந்தாரு, ரொம்ப கண்ணியமான முறையில் அட்ரஸ் பண்ணியிருந்தாரு.
கண்ணியமான முறையில்.
அப்படியான ஒரு ஃபேமிலிலேருந்து வரக்கூடிய ஒரு நபர் திவ்யா சத்யராஜ்.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னா கூட, பிரதமர் மோடியோட பயோபிக் வருது, அதுல மோடி ரோல்ல சத்யராஜ் பண்ண போறாருன்னு ஒரு டாக் வந்தப்ப இம்மீடியட்டா அவர் வந்து மறுத்தார். அப்படி ஒரு ரோல் வந்தா ஒரு ஆக்டரா பண்ணணும்னு நினைப்பாங்க, பட் என்னோட ஐடியாலஜிக்கு அவர் எதிரானவர், அதை பண்ண மாட்டேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு கொள்கை பிடிப்புள்ளவர்.
இப்போ திவ்யா சத்யராஜுடைய பிரதர் சிபி சத்யராஜ், சிபி சத்யராஜை பொறுத்தவரையில விஜயினுடைய தீவிர ரசிகர்னு சொல்றாங்க. இப்போ எவ்வளவுதான் விஜய் வந்து அரசியல் வேலைப்பாடுகள் இருந்தாலும் விஜய்க்கு ஒரு ஒரு டெக்ஸ்ட் அனுப்புனாரு அப்படின்னா அவர் ரிப்ளை பண்றதாகவும் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிலேருந்து அவங்க வர்றாங்க. ஸோ அப்படியான ஒரு நபர் வந்து இப்போ அரசியல்ல எப்படி நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு கன்னி பேச்சு, முதல் பேச்சு அப்படின்றது ரொம்ப எப்பயுமே கவனத்தை பெறக்கூடிய பேச்சு. அந்த பேச்சு அப்படின்றது வந்து அவருங்க ஸ்கிரிப்டடா பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அவர் வந்து ரெட்டோரிக்கா பேசுற மாதிரி எல்லாம் தெரியல. அவங்க வந்து அதுல சொல்றாங்க, என்னோட வாய்ஸ் வந்து இதை விட பெட்டரா இருக்கும், ஆனா வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, பொறுத்துக்கோங்க, நான் வந்து எதையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, ஸ்கிரிப்டடா எதையும் எழுதி வச்சுட்டு வரல, நான் அப்படியே மனதுல இருக்கிறத பேசுறேன் அப்படின்னு அவங்க வந்து பேசுறாங்க. பட் ஆனா அவங்க பேசின அந்த மொழி நடை அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசின மாதிரி தான் இருந்ததே தவிர ஒரு மனதுலேருந்து ஆள் மனதுலேருந்து வர்ற மாதிரி தெரியல. ரெண்டாவது, அவங்க வந்து உதயநிதியை பத்தி பேசும்பொழுது உதயநிதியை வந்து அவங்க கம்பேர் பண்றாங்க. உதயநிதி வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஹீரோ, விஜய் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்றத வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயை கிரிட்டிசிசம் பண்றன்ற பேர்ல வந்து அவங்க வந்து ஃப்ரெண்டுடைய கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டோட போகக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றது வந்து உண்மையாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆபாச பேச்சு மாதிரி தான். அவங்க வந்து இப்ப த்ரிஷாவோட நிச்சயமா சத்யராஜ் ஏதோ ஒரு படத்துல நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஃப்ரெண்டோட அவர் போறாரு அப்படின்றது வந்து ஒரு தவறான விஷயமா எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு வந்து ஆண் பெண் அப்படின்ற ஒரு வித்தியாசம்லாம் இன்னைக்கு கிடையாது. நட்புன்ற அடிப்படையில எல்லாரும் எல்லாரோடையும் இணைந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சமூகமா இன்னைக்கு மாறி இருக்கு. அப்படின்றப்ப அவர்களுடைய பேச்சு அப்படின்றது உண்மையாலே வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு பேச்சா தான் நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த அதிமுகவில் பார்த்தோம்னா விந்தியான்ற ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க. அவங்க வந்து நிறைய பிரச்சார கூட்டங்கள்ல அதிமுக அவங்கள பயன்படுத்தும். அவங்க வந்து ரெட்டாரிக்கா வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்களுடைய விமர்சனத்துல வந்து கடுமையான விமர்சனமும் தனி மனித தாக்குதலும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நபராக திமுகல திவ்யா சத்யராஜ உருவாக்குறதுக்கான முயற்சியில திமுக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இது வந்து ஒரு பக்கம். இதோடைய தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய பேச்சு அப்படின்றது ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு பேச்சு. இப்ப பொன்முடி பேசின உடனே வந்து திமுக பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்காரு, ஒரு அமைச்சர் பதவியில இருக்கிறாரு அப்படின்றதுனால உடனடியாக அதுக்கான விமர்சனம் பெரிய அளவுல இருந்தது. கனிமொழி அவர்கள் வந்து வாலண்டியரா வந்து அவங்க வந்து கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. அப்புறம் அவரை வந்து அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புல வந்து விலக்குனாங்க. ஸோ உடனடியாக அந்த ரியாக்ஷன் அப்படின்றது அதுக்கு அவர் வந்து ஒரு பொது மன்னிப்பு கேட்கக்கூடிய வகையில திமுகவுடைய ட்விட்டர் ஹேண்டில்லே வந்து அவர் அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தார், மன்னிப்பை கோரியிருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது sivaji krishnamoorthy பேசிய பேச்சு அப்படின்றது உண்மையாகவே கடுமையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு பேச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு முறை பேசிட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இதுக்கு முன்னாடி அவர் வந்து சிறைக்கே போயிருக்கிறார். தொடர்ச்சியாக அவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சு அப்படின்றது இப்படியாகத்தான் இருக்குது. தன்னுடைய பார்வையிலே ஒரு குழந்தையை என்னால பெற்றுற முடியும் அப்படின்னு அவர் சொல்றது அப்படின்றது ஆபாசத்தினுடைய உச்சமா இருக்கு. இதுக்கு வந்து திமுகவை சார்ந்த எந்த நபர்களும் கண்டிக்கவே இல்லை. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், அவர்களுடைய பேச்சில் வந்து அவ்வளவு கண்ணியத்தன்மையை அவங்க வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரியான மூன்றாம் தர பேச்சாளர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பேசுவதன் மூலமாக திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை தான் அவங்க செய்யறாங்க. அதே மாதிரி சேலத்துல வந்து சேலம் சுஜாதான்னு ஒரு லேடி, அவங்களும் அதே மாதிரியான ஒரு போக்கோட பேசுறாங்க. அதாவது நீ உங்களுக்கு எதிர்த்தரப்பினரை விமர்சிப்பதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, அவர்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறையுமே நம்ம வந்து விமர்சிக்கலாம். அதுல நாகரீகமா விமர்சிக்கிறதுக்கு அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அநாகரிகமாக அவர்களை தனிப்பட்ட வகையில ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிதான் வந்து நீங்க விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை.
ஆனா இது போன்ற பேச்சுக்களை வந்து ஆர்கனைஸ் பண்றது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது போன்ற பேச்சுக்களை மேடை கூட்டங்களை ஆர்கனைஸ் பண்றது ஒண்ணு அந்த மாவட்ட செயலாளர் இருப்பாரு, அதுல அமைச்சருடைய உத்தரவின் பேர்ல அந்த மாவட்ட செயலாளர் அதை பண்ணியிருப்பாரு, இல்ல அங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் அந்த வேலையை பண்ணியிருப்பாரு. ஸோ அவங்க தான் இவங்களை சிறப்பு அழைப்பாளர்களா இன்வைட் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரியான கூட்டங்கள்ல இவர்களை அனுமதிப்பதே வந்து மிகப்பெரிய ஒரு தவறா நான் பாக்குறேன்.
ஆமா, அதாவது இது திமுகல மட்டும் இல்லாம எல்லாருக்குமே இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சோசியல் மீடியால பிரபலமா இருக்கக்கூடியவர்களை தன்னுடைய மேடைக்கு கொண்டு வரணும், இல்லை நடிகர்களை கொண்டு வந்து பேச வைக்கும்போது யார் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக இருக்காரோ அவருக்கு ஒரு ரீச் கிடைக்கும், இது தலைமையை போய் சேரும், முன்னணி நிர் நிர்வாகிகள் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லேயே இவங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. இப்போ பேச்சாளர்கள் ஏன் இப்படி மாறுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் இப்படி பேசி கான்ட்ரவர்சியில மாட்டினாலும் சோசியல் மீடியால வந்து அவருக்குன்னு ஒரு ஒரு புகழ் வெளிச்சோன்னு இதை சொல்றதான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த வீடியோ, அவர் பேசக்கூடிய வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆகுது. வெளியில அவரை பார்க்கும்போது கட்சிக்காரங்க போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க, ஒரு பிரபலமான முகமா மாறிடுறாரு. அப்போ மற்ற பேச்சாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்ப இதுதான் சரியான முறை போல இருக்கு, இப்படி நம்ம பேசினா சோசியல் மீடியால பாப்புலர் ஆகலாம், வெளியில நம்மள நிறைய பேர் பார்ப்பாங்க, பாராட்டுவாங்க, நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தவறான முன்னுதாரணமா இதை எடுத்துக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்ட திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் வந்து அவங்களுடைய வார்த்தைகளை இன்னைக்கு கவனமா பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முதலமைச்சருடைய பொதுக்குழு ஸ்பீச் அதுக்கு சரியான உதாரணம்னு நினைக்கிறேன். அவரே சொல்லியிருப்பார், இன்னைக்கு வீட்டிலிருந்து நம்ம வெளில வந்தாலே கேமராக்கள் நம்மை கண்காணிக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து செயல்படணும், பொது வெளியில எப்படி நடந்துக்கணும், பொது மேடைகள்ல என்ன பேசணும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும்னு அவர் சொல்றாரு. ஏன்னா காலங்காலமா மேடை பேச்சாளர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அது திமுக, அதிமுக பெரும்பாலான கட்சிகள்ல அந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரத்தில் பேசக்கூடியதுக்குன்னே சில பேச்சாளர்கள் இருப்பாங்க. அந்த காலகட்டத்துல அதெல்லாம் தெரியாம போச்சு. அந்த இடத்துல ஒரு நூறு பேர் பாக்குறாங்கன்னா அங்க கேட்பாங்க, கடந்து போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு மூலை முடுக்குல பேசினா கூட அதை வீடியோ பதிவு பண்ணி வெளியில ஷேர் பண்ணி அது ஒரு கட்சியினுடைய இமேஜையே உடைக்கிற அளவுக்கு மோசமான விஷயமா மாறுது. அதை கட்சி தலைமை வந்து இமீடியட்டா எப்படி இவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத கவனிக்கணும்ன்றது தான் ஒரு தேவையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப பெண்கள் சார்ந்து திமுக வந்து இந்த ஆட்சியில நிறைய திட்டங்களை அனௌன்ஸ் பண்றாங்க. விடியல் பயணமா இருக்கட்டும், அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயா இருக்கட்டும், இப்படி உரிமை தொகையை வந்து கொடுக்குறாங்க. நிறைய திட்டங்கள் அது மாதிரி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து சமூக நீதி அப்படின்ற அடிப்படையில பெண்களும் இன்னைக்கு வந்து சமூகத்துல முக்கியமான நபர்களாக வரணும், அவங்களும் வந்து வீட்டை விட்டு வெளியே வரணும், அவங்களுக்கும் அதிகாரம் வேணும் அப்படின்ற ஒரு முயற்சியை தான் அவங்க வந்து இந்த திட்டங்கள் வாயிலாக அவங்க செய்ய ட்ரை பண்றாங்க. இந்த மாதிரியான தருணங்கள்ல இப்ப பார்த்தோம்னா திமுகல இன்னைக்கு பேச்சாளர்களை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. சிறப்பான பேச்சாளர்களுக்கு ஒரு பேச்சு போட்டி மாதிரி நடத்தி யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்களோ, சிறப்பா பேசுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து அங்கீகரிக்கிறாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கூட்டங்கள்ல வந்து அவங்கள பேச அனுமதிக்கிறாங்க. இந்த மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கும் பொழுது அதே நேரத்துல இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்களும் வளர்ந்துகிட்டே இருக்காங்க. இப்ப டாட் போட்டு தம்ப்நெயில் வச்சா அவர் வந்து பிரபலமாகலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஆபாச பேச்சுகள்ல ஈடுபடுறாங்க. இதை தலைமை கண்டிக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டே. ஃபார் எக்ஸாம்பிள், பொன்முடிக்கு வந்த அந்த ஒரு எதிர்ப்பு ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வரல? இன்னைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கனிமொழியை டேக் பண்ணி போடுறாங்க. நீங்க பொன்முடிக்கு உடனடியாக கண்டனம் தெரிவிச்சிங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தெரிவிச்சிங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள்ல பெரும்பாலும் அமைச்சர் உட்பட நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இப்ப அவர்களும் வந்து இவர் பேசுறத வந்து கைதட்டி ரசிக்கிறாங்க. அப்ப இவரை மாதிரியான பேச்சாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்பு அப்படின்றது இளம் தலைமுறையான பேச்சாளர்கள் புதுசா வர்றாங்கல்ல திமுகக்குள்ள, இப்ப அவங்களுக்கு இவரெல்லாம் வந்து ஒரு ஐக்கானா தெரிவார், ஒரு முன்னுதாரணமா தெரிவார். அப்ப நம்மளும் வந்து பிரபலம் ஆகணும் அப்படின்னா sivaji krishnamoorthy மாதிரி, சேலம் சரோஜா மாதிரி நம்ம வந்து பேசணும். அப்படி பேசினா தான் வந்து நம்மளும் பிரபலமான ஒரு நபராக மாற முடியும் அப்படின்னு அவங்களும் நினைச்சு அவங்களும் ஆபாச பேச்சாளர்களா மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்கதான் நான் பாக்குறேன். இந்த மாதிரியான செயல்களை உடனடியாக எல்லாருமே வந்து கண்டிக்கணும். ஏன்னா அவருடைய பேச்சு அப்படின்றது ஒட்டுமொத்தமாக என்ன மாதிரியான மனநிலையில அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்கன்ற ஒரு வெளிப்பாடாக தான் மக்கள் வந்து எடுத்துப்பாங்க.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டுமே ஒரே இடத்துல தான் நடக்குது. ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கண்டிக்கலைன்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இன்னொரு பக்கம் இளம் பேச்சாளர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கட்சி, அது ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, எழுபத்தி ஐந்து வருட பாரம்பரியமிக்க கட்சி. அது ஆச்சரியப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருந்தது. ஒரு துணை முதலமைச்சருக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், ஆனா அந்த வேலைகளுக்கு நடுவுலையும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து ஒரு புதுசா ஒரு முதல் முறை இரண்டாவது முறை மேடை ஏறக்கூடிய பேச்சாளர்கள் பேசக்கூடிய பேச்சையும் கேட்டு அவங்கள உற்சாகப்படுத்துறாரு அப்படின்னா அதுல ஒரு தெளிவான சிந்தனை இருப்பதை புரிஞ்சுக்க முடியுது. இளம் தலைமுறை அதை பார்ப்பாங்க. இன்னைக்கு புதுசா வர கட்சிகள் கூட அதை பண்ணல. ஆஹ் இங்க திமுக எடுத்துக்கிட்டா நீங்க ஆராசால இருந்து ஜெகத் ரட்சகன்ல இருந்து துரைமுருகன்ல இருந்து டி ஆர் பாலு எவ்வளவோ பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. பேச்சால வந்து எவ்வளவு பெரிய கூட்டத்தையும் கட்டி போடக்கூடிய திறம் படைச்சவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கட்சியில புதிய பேச்சாளர்களை உருவாக்குறதுல காமிக்கிற வேகத்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷான ஆட்களை கடிவாளம் போடுறதுல அவங்களை கண்டிச்சு வைக்கிறதுல அந்த வேகம் இல்லைன்றதுதான்.
இப்போ இந்த வீடியோ நம்ம பேசுறதுக்கு முக்கியமான காரணம் கூட, ஒரு பிரபலமான ஒரு குடும்பத்திலிருந்து வரக்கூடிய திவ்யா சத்யராஜ் கூட ஒரு ஆபாச பேச்சாளராக மாறுகிறார் அப்படின்ற ஒரு அபாயம் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம இந்த இதை பத்தி பேசலாம் அப்படின்னா தொடர்ந்து அவங்க வந்து இந்த மாதிரியான பேச்சுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவா வந்து இப்ப சீமானை அட்டாக் பண்ணுவதற்கும் விஜயை அட்டாக் பண்ணுவதற்கும் தனிப்பட்ட வகையில தாக்குவதற்கும் இந்த மாதிரியான ஆபாச பேச்சுகள் அப்படின்றது அதிகமா சோசியல் மீடியால இருக்கிறத பாக்குறோம். நிச்சயமாக இந்த நேரத்துல இது வந்து சரியான ஒரு பதில் தாக்குதல் அப்படின்னு திமுக நினைச்சாலும் கூட எலெக்ஷன் நெருங்க நெருங்க தேர்தலுக்கு குறைந்த நாட்கள்ல பார்த்தோம்னா இது பெரிய ஒரு சிக்கலாக திமுகவுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்பே இந்த மாதிரியான ஆபாச பேச்சுகளை அந்த கட்சியினுடைய தலைமை வந்து கண்டித்து வைப்பதுதான் சரியான அணுகுமுறையா இருக்கும் நான் நினைக்கிறேன்.